மிக மிக முக்கியமான திருத்தலங்கள், திருத்தலங்கத்தினுடைய பதிவுகளை நாம் இன்று காண உள்ளோம். வாழ்க்கையை மாற்றும் திருத்தலம் எது? கடினமான கஷ்டங்களை மாற்றுகின்ற திருத்தலம் எது? எனக்கு ஒரு மாற்றம் வராதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? அந்த கோ குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு முக மிக முக்கியமான திருத்தலங்கள், திருத்தலங்கத்தினுடைய பதிவுகளை நாம் இன்று காண உள்ளோம். வாழ்க்கையை மாற்றும் திருத்தலம் எது? கடினமான கஷ்டங்களை மாற்றுகின்ற திருத்தலம் எது? எனக்கு ஒரு மாற்றம் வராதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? அந்த கோவில் எங்கு உள்ளது அப்படிங்கிறத இன்றைய பதிவு சிறப்பு பதிவாக நாம் காண உள்ளோம். இன்று நாம் பார்க்கின்ற மிக முக்கியமான திருக்கோவில் மாற்றுரை வதி வதீஸ்வரர். இந்த மாற்றுரை வதீஸ்வரர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டோல்கேட்டுக்கு முன்னாடி திருவாசி என்ற திருத்தலத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. நாமக்கல் டு திருச்சி போகிற வழியில், இல்லை திருச்சியிலிருந்து நாமக்கல் வர வழியில் பக்கமாக டோல்கேட் தாண்டின உடனே, திருச்சியிலேருந்து வரக்கூடிய அன்பர்கள் டோல்கேட் தாண்டின உடனே ஒரு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் திருவாசி அப்படிங்கிற தலத்தில் இந்த கோவில் உள்ளது. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலும் திருவாசி என்ற தலம் வந்து மிக அற்புதமான மிக பழமையான தலம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக அற்புதமான சிறப்பு வாய்ந்த ஆதி மூ ஆதி மூல லிங்கம், அதாவது சகஸ்ர லிங்கம் இருக்கக்கூடிய கோவில் இந்த திருவாசி மாற்றுரை வதீஸ்வரர்களுடைய கோவில். யாருக்கெல்லாம் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, உடம்புல கடினமான விஷங்கள் பரவி உள்ளதோ, அவர்கள் இந்த திருவாசியில் உள்ள மாற்றுரை வதீஸ்வரர் வந்து தரிசனம் செய்தார்கள் என்றால் நிச்சயமாக தீரும். இந்த மாற்றுரை வதீஸ்வரருக்கு பிரார்த்தனை நேர்த்திக்கடன் வைத்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் ஒரு மிகச் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாற்றுரை வதீஸ்வரத்தில் நடராஜ பெருமான் ஷர்ப நடராஜராக இருக்கிறார். இதுவரை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது ஷர்ப நடராஜர். இந்த ஷர்ப நடராஜர் அப்படிங்கிறது முயலிக முயலகன் நோயை தீர்த்த மகா சக்தி வாய்ந்த ஷர்ப நடராஜர். இங்கே பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமான காலுக்கு கீழே முயலகன் இருக்க மாட்டார், கீழே ஷர்பம் தான் இருக்கும். இங்கே வேறு எங்கேயுமே நீங்கள் இதை பார்க்க முடியாது. இந்த கோவிலில் போய் பாருங்கள். தீராத பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு கை கால் இழுத்து நரம்பு தளர்ச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி எந்த கோளாறாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு விபூதி வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த விபூதியை எடுத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விபூதியை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த விபூதியை உடல் மு முழுவதுமாக பூசிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக பல நூறு மக்கள் அங்கே வந்து தரிசனம் செய்து நோய் தீர்ந்ததாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நிறைய நல்ல மருத்துவம் கிடைத்ததாக சொல்ல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த நரம்பு தளர்ச்சி பக்கவாதத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான ஸ்தலம் என்று பார்த்தீங்கன்னா திருவாசி மாற்றுரைவதீஸ்வரர் சர்ப நடராஜர் ரொம்ப முக்கியம். இது போக அங்கே சகஸ்ரலிங்கம் இருக்குது. அதுதான் ஆதி மூல சகஸ்ரலிங்கம் என்று இறை ஏடு சொல்கின்றது. அந்த சகஸ்ரலிங்கத்துக்கு நீங்கள் ருத்ரஹோமம் பண்ணாலோ இல்லை ஒரு அபிஷேகம் செய்தாலோ உடம்பில் உள்ள விஷங்கள் எல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். உடம்பில் இருக்கிற விஷங்கள் என்ன, நம்ம நிறைய இன்னைக்கு உணவுனாலையும் மருந்துகளாலையும் உடல் நலம் மிக மிக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த பாதிப்பிலும் நீங்க நீக்கக்கூடிய அற்புதமான பவர், அந்த சக்தி, அந்த ஆதி மூல லிங்கம் சகஸ்ர லிங்கம்னு சொல்லக்கூடிய நம்மளது மாற்றுரைவதீஸ்வரருடைய சகஸ்ர லிங்கத்தில் இருக்குது. நீங்கள் வந்து உடம்பு விஷமெல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான உன்னதமான ஸ்தலம் சகஸ்ரலிங்கம், அந்த ஆதி மூல சகஸ்ரலிங்கம். நீங்கள் அங்கே சென்று தரிசனம் பண்ணுங்க. அடுத்தது அந்த கோவிலே பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான அன்னை பாலாம்பிகை இருக்காங்க. அதாவது பாலாரிஷ்டம் நோ தோஷம் நீக்கக்கூடிய அதி அற்புதமான தாய் அவங்க. இன்றைக்கும் பல நூறு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை குழந்தைங்க மேலே தெளிச்சு விட்றாங்க. எவ்வளவு பெரிய கொடிய பாலாரிஷ்ட தோஷம் இருந்தாலும் நீங்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் அந்த ஸ்தலம். அதனால் குழந்தைகள் பாலாரிஷ்ட தோஷம் சகட தோஷம் இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு மதியம் ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் போயிடணும். பத்து பதினோரு மணிக்குள்ளே போயிடணும். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை குழந்தைங்க தெளிச்சு விடுங்க. பாலாரிஷ்ட தோஷம் நீங்கிடும், கண்ட தோஷம் நீங்கும். அற்புதமான வரப்பிரசாதி அந்த பாலாம்பிகை தாய். சரி, இது இது இல்லாமல் வேற என்ன எவ்வளவோ சிறப்புகள் அந்த கோவிலில் இருக்குது. வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னா நீங்கள் அந்த மாற்றுரைவதீஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு கோவிலில் ஒரு சிறப்புகள் இருக்கும். அந்த மாதிரி இந்த கோவிலில் நவ கிரகங்கள் மாறி அமர்ந்துள்ள கோவிலாக உள்ளது. நவ கிரகங்கள் மாறி அமர்ந்த திசை இந்த கோவிலில் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம் அது. நவகிரகங்கள் மாறி அமர்ந்துள்ள இடம், மாறி பார்க்கின்ற இடங்கள் இந்த கோவிலில் இருக்குது. மாறுபட்ட வாழ்க்கையினால் பாதிக்கப்பட்டவர்கள் மாறுபட்ட நவகிரகங்கள் அமர்ந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். நவகிரகத்துக்கு ஒரு அபிஷேகம் முடிஞ்சால் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை தோஷங்கள் இருந்தாலும், வாழ்க்கையில் மாற்றம் இல்லைனாலும் மாற்றி அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார்கள். திருச்சிக்கு அருகில் உள்ள திருவாசி மாற்றுரைவதீஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. மிக அற்புதமான யோகத்தையும் நல்ல மாற்றத்தையும் பெறுவீங்க. இந்த கோயிலுடைய நிறைய பலன்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றும் மிக அற்புதமானது. நமக்கு இருக்கக்கூடிய வாதம் பித்தம் இருக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான ஸ்தலம் இது. போய் தரிசனம் பண்ணுங்க. விபூதி வாங்கிட்டு போய் கொடுங்க. உங்கள் காரியம் நிறைவேறினதுக்கப்புறம் அம்பாளுக்கும் இறைவனுக்கும் சகஸ்ர லிங்கத்துக்கும் அபிஷேகம் செய்யுங்க. மிக அற்புதமான உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.